அன்பர்களே, இன்று வெள்ளிக்கிழமை, பௌர்ணமியும் கூட. திருவானைக்காவல் ஸ்ரீ ஜம்புலிங்கேஸ்வரர் கோவிலை பார்த்து கொண்டிருக்கிறோம். இது நீர்த்தலம் என்பதனால் சுவாமி சன்னதி கோவில் மையத்திற்கு மேற்காகவும் வருணன் திசையாகிய மேற்கு பார்த்தவாறும் உள்ளது. கருவறைக்குள் சில படிகள் இறங்கி பக்கவாட்டில் உள்ள சிறிய வாயில் வழியாக குனிந்து செல்ல வேண்டும். மூலவர் ஸ்ரீ ஜம்புகேஸ்வரர் சுயம்பு மூர்த்தம், தரை மட்டத்திற்கும் கீழே இருக்கிறார். சுவாமி சுயம்புலிங்க சாஸ்திரப்படி 1.5 அடி உயரத்தோடு திகழ்கிறார். சதுரப்பீட ஆவுடையார். லிங்கம் ஒரு ஒழுங்கான அமைப்புடன் கூடியது அல்ல, மேடு பள்ளங்கள் உடையது. இதை அபிஷேகத்தின் போது நன்கு பார்க்கலாம். ஜம்புநாதர், ஜம்பு நாயகர், வெண்ணாவல் ஈசர், ஜம்புலிங்கம், அப்புலிங்கம், அமுதலிங்கம், அமுதேஸ்வரர், பிரம்மலிங்கம், பிரம்மீசர், கஜாரண்யநாதர், பஞ்ச தாயப்பேஸ்வரர், ஆதிப்பெருஞ்செல்வர், சங்கரேசர், ஜலகண்டேஸ்வரர், செழுநீர் திரளர் ஆகிய சிறப்பு பெயர்கள் ஸ்ரீ ஜம்புகேஸ்வரருக்கு உண்டு. கல்வெட்டுக்களில் திருவானைக்கா உடையார், திரைவானக்கா உடையார் நாயனார், மகாதேவ பட்டர் என்னும் பெயர்களால் மூலவர் குறிப்பிடப்படுகிறார். இவரை வழிபடுவோருக்கு யம பயம் இல்லை என புராணங்கள் கூறுகின்றன. கருவறைக்கு முன்பாக உள்ள 9 துவாரங்களை கொண்ட சாளரம் ஒன்று உள்ளது. இதன் வழியாக மூலவரை தரிசிப்பது சிறப்பாகும். இதை சேவிக்கும் எல்லை திருக்கால் கதவும் என திருவானைக்கா புராணம் போற்றுகிறது. கருவறையுள்ளே சென்று வழிபட கட்டணம் உண்டு. மூலவர் அருகில் உள்ள மற்றொரு சிவலிங்கம் ஜம்புலிங்கம். இவருக்கே அபிஷேக அலங்காரங்கள் செய்யப்படுகின்றன. மூலஸ்தானத்தில் ஊற்றெடுக்கும் நீர் ஸ்ரீமத் தீர்த்தம் எனப்படும். இந்த நீரை சோழர் காலத்தில் கட்டப்பட்ட பாதாள வடிகால் மூலம் அரை மைல் தொலைவில் நந்தவனம் மற்றும் விவசாய நிலங்களின் பாசனத்திற்கு பயன்படும்படி செய்துள்ளார்கள். சுவாமி சன்னதியிலிருந்து அம்பாள் சன்னதிக்கு செல்லும் வழியில் உள்ள மகாலட்சுமி சன்னதியில் மகாலட்சுமியின் மீது அகத்தியர் பாடிய பாடலை பொறித்து வைத்துள்ளார்கள். ஸ்ரீ அகிலாண்டேஸ்வரி சன்னதி சுவர்களில் அபிராமி அந்தாதி பாடல்களை கல்வெட்டுகளில் பொறித்துள்ளனர். அம்பாள் சன்னதியின் தெற்கு மேற்கு மூலையில் ஸ்ரீ பஞ்சமுக விநாயகர் காட்சி தருகிறார். திசைக்கு ஒன்றாக 4 முகங்களும் மேலே ஒரு முகமும் கொண்டு திகழ்கிறார் இவர். நுழைவாயிலில் துவார பாலகியர் காவல் புரிய அம்பாள் சன்னதி தனி கோவிலாக திகழ்கிறது.
இச்சன்னதி பளிங்கு போன்ற கிரானைட் கற்களால் ஆனது. அம்பிகை கிழக்கு நோக்கி காட்சி தருகிறாள். 4 திருக்கரங்களுடன் நின்ற திருக்கோலம். மேல் இரு கரங்களில் தாமரை மலர்கள். கவசம் அணிவிக்கும் போது வலது மேல்கரத்தில் கிளியும் இடது மேற்கரத்தில் தாமரையும் கொண்டு அலங்கரிப்பது வழக்கம். கீழ்கரங்கள் இரண்டும் அபயவரத முத்திரைகளுடன் உள்ளன. சன்னதியின் எதிரியில் உள்ள ஸ்ரீ பிரசன்ன விநாயகரை வணங்கிய பிறகே அம்பாளை வழிபட செல்ல வேண்டும். முற்காலத்தில் இந்த அம்பாள் மிக உக்கிரமாக இருந்தாளாம். அப்போது இங்கு வந்த ஆதிசங்கரர் அம்பாள் உக்கிரத்தை தணிக்க ஸ்ரீசக்கர பிரதிஷ்டை செய்ய எண்ணினார். ஆனால் இது நீர்த்தலம் ஆகையினால் தரையில் பிரதிஷ்டை செய்ய இயலாது. ஆதலால் சிவசக்கரம், ஸ்ரீசக்கரம் என இரு சக்கரங்களையும் அம்பாளின் காதுகளில் அணிவித்தார். அதன் மூலம் அம்பாள் உக்கிரம் தணிந்து ஸ்ரீ சக்கர ரூபிணியாக விளங்குகிறாள். ஆதிசங்கரரே அம்பாளுக்கு முன் ஸ்ரீ பிரசன்ன விநாயகரையும் பின்புறம் முருகனையும் பிரதிஷ்டை செய்தார். இதனால் பிற்காலத்தில் ஸ்ரீ பிரசன்ன விநாயகர் சன்னதியில் ஸ்ரீ சங்கரருக்கு சன்னதி எழுப்பியுள்ளனர். அற்புதங்கள் தொடரும். ஓம் நம சிவாய.